அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இப்ராஹிம் சூராவுடைய ஒரு ஆயத்திற்குள் அல்லாஹ் தாலா நமக்கு ஒரு சில செய்திகளை தெளிவாக சொல்லி காட்டுகிறான். அந்த செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டிய அவசியம் ஒவ்வொரு நேரத்திலும் நமக்கு இருக்கின்றது. அல்லாஹ் தாலா சொல்லுகிறான், வ ஆத்தாக்கும் மின்குல்லி மாச அலுத்துஹுமுஹு வ இன் தஉத்து நியாமத்தல்லாஹி லா துஹ்சுஹூஹா. நீங்கள் கேட்ட ஒவ்வொன்றையும் அவன் உங்களுக்கு வழங்கினான். அல்லாஹுடைய அருட்கொடைகளை நீங்கள் எண்ணினால் அதை எண்ண முடியாது. நிச்சயமாக மனிதன் அநீதி இழைப்பவன், நன்றி கெட்டவன் என்று சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் தாலா இந்த செய்தியை நமக்கு சொல்லுவதற்கான காரணம் என்னவென்பதை அறிந்து கொள்வதற்காக இந்த ஆயத்துகளுக்கு முந்தி உள்ள சில ஆயத்தும் பிந்தி உள்ள சில ஆயத்தையும் பார்க்கும்போது அல்லாஹ் தாலா பொருத்தமாகத்தான் பேசுகிறான் என்று புரிந்து கொள்ள முடிகிறது. அல்லாஹ் தாலா இந்த வசனத்தை இப்ராஹிம் என்ற அந்த சூறாவிற்குள் வைத்திருக்கின்றான். இந்த ஆயத்திருக்கக்கூடிய சூறாவிற்கு பெயர் இப்ராஹிம். இந்த ஆயத்திற்கு பிறகு இப்ராஹிம் நபியை பற்றி அல்லாஹ் தாலா நிறைய செய்திகளை சொல்லி காட்டுகிறான். அதற்கு முந்தி நம்முடைய நிலைமையை நமக்கு சொல்லி காட்டுகிறான். இதை சொல்லி காட்டும் போது யாருக்கு அல்லாஹ் இதை சொல்லுகிறான் என்று சொன்னால் ஒட்டுமொத்த மனித குலத்திற்கும் சொல்லுகிறான். இதில் முஸ்லிம்களும் அடங்குவார்கள், முஸ்லீம் அல்லாதவர்களும் அடங்குவார்கள். ஏனென்று சொன்னால் இன்னல் இன்சான என்று அல்லாஹ் தாலா நிச்சயமாக மனிதன் என்று மனிதனை பற்றி சொல்லி ல தலூமுன் கஃபாரூன், அவன் அநீதி இழைப்பவன், நன்றி கெட்டவன் என்று சொல்லி காட்டுகிறான். இப்போ மனிதர்கள் எல்லோரும் அப்படி இருப்பதாக அல்லாஹ் தாலா சொல்லி காட்டக்கூடியதிலிருந்து நம்ம என்ன புரிந்து கொள்ளணும் அப்படின்னு சொன்னால், நம்ம எவ்வளவுதான் நல்லவங்களாக இருந்தாலும் நம்மிடத்திலே இந்த நன்றி கெட்ட ஒரு தன்மை என்பதும் அநீதி இழைக்கக்கூடிய ஒரு தன்மை என்பதும் எப்போதும் ஒட்டி கொண்டிருக்கும். அதை ஜெயிப்பவர்கள் தான் அல்லாஹ் தாலா விரும்புகிறான் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த ஆயத்தை அல்லாஹ் பேசுவதற்கு முன்னாடி இதை பேசுவதற்குரிய பின்னணியை நம்ம தெரிஞ்சுக்கணும். அல்லாஹ் தாலா என்ன சொல்லி காட்டுகிறான்னு சொல்லி கேட்டா, இதற்கு முந்தி உள்ள ரெண்டு ஆயத்தை நான் வாசிக்கிறேன், அதில் உள்ள அர்த்தத்தை புரிந்து கொண்டால் இந்த ஆயத்தினுடைய அழுத்தம் நமக்கு புரியும். அல்லாஹுல்லஸி ஹலக ஸமாவாத்தி வல் அர்த் வ அன்ஸல மினஸ் ஸமாஇ மாஅன் ஃபஅக்ரஜ பிஹி மினஸ் ஸமராத்தி ரிஸ்கன் லக்கும்.
அல்லாஹ்வே வானங்களையும் பூமியையும் படைத்தான், வானத்திலிருந்து தண்ணீரை இறக்கினான், அதன் மூலம் உங்களுக்கு உணவாக கனிகளை வெளிப்படுத்தினான். அதே போல வசஹர லகுமுல் ஃபுல்க லி தஜ்ரி ஃபில் பஹ்ரி பி அம்ரிஹி, அவனது கட்டளைப்படி கடலில் செல்வதற்காக கப்பலையும் உங்களுக்கு பயன்பட செய்தான். வசஹர லகுமுல் அன்ஹார், ஆறுகளையும் உங்களுக்கு பயன்பட செய்தான். வசஹர லகுமுல் ஷம்ஸ வல் கமர ஜாயிபைனி, தொடர்ந்து இயங்கும் நிலையில் சூரியனையும் சந்திரனையும் அவன் படைத்திருக்கிறான். வசஹர லகுமுல் லைல வன் நஹார, இரவையும் பகலையும் உங்களுக்காக பயன்பட செய்தான். என்னவெல்லாம் அல்லாஹ் சொல்கிறான் என்பதை நாம் கவனிக்கணும். அல்லாஹ் தான் வானங்களையும் பூமியையும் படைச்சான். வானத்திலிருந்து தண்ணீரை இறக்கினா, அதிலிருந்து கனிகளை வெளிப்படுத்தினா, அதிலிருந்து நமக்கு உணவை ஏற்படுத்தினா, பயணிப்பதற்காக கடலில் அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி நமக்கு இலகுவாக பயணிப்பதற்கு வாகனங்களை கப்பல்களை ஏற்படுத்தி கொடுத்தான், ஆறுகளையும் பயன்பட செய்தான், தொடர்ந்து இயங்கும் நிலையில் சூரியனையும் சந்திரனையும் பயன்பட செய்தான், இரவையும் பகலையும் நமக்கு பயன்பட செய்தான். இது மட்டும் இல்லாம தான் அடுத்து சொல்றான், நீங்கள் கேட்ட ஒவ்வொன்றையும் அல்லாஹ் உங்களுக்கு செய்து தந்தான் என்று சொல்லி காட்டுகிறான். இப்போ என்னன்னு கேட்டா, ஆதம் நபி அவங்க பூமிக்குள்ள வர்றாங்க, அவங்களும் ஹவ்வா அம்மாவும் வர்றாங்க. வந்து அவங்களுக்கு பூமி என்பது புதிதாக தான் இருக்கும். சொர்க்கத்திற்குள் எதுவும் அவர்கள் தேட தேவையில்லாத அவர் அளவிற்கு எளிதில் இருந்தது. பூமி என்பது அனைத்தையும் தேடி பெறக்கூடிய இடத்தில் அல்லாஹ் தாலா அமைத்திருக்கிறான். இப்போ ஆதம் அவங்களையும் ஹவ்வா அவங்களையும் அல்லாஹ் தாலா சொர்க்கத்திலிருந்து வெளியேற்றி பூமிக்கு அனுப்பிய போது பூமியில் அவர்களுக்கு அல்லாஹ் பல சௌகரியங்களை செஞ்சு வச்சிருந்தான். ஆனால் அந்த சௌகரியங்கள் அந்த அளவுக்கோடு நிற்காமல் அவர்களுக்கு பின் வந்த மனிதர்கள் அல்லாஹ்விடம் தங்களுடைய தேவையாக பலவற்றை முறையிட்டு முறையிட்டு கேட்டு கேட்டு அவர்களுடைய வசதிகளை வளர்த்து கொள்வதற்காக அல்லாஹ்விடத்தில் கேட்டார்கள். அது அத்தனையும் அல்லாஹ் கொடுத்ததா சொல்லி காட்டுகிறான். இப்போ இதை புரிந்து கொள்ளணும் அப்படின்னு சொன்னா, நம்மளுடைய பெற்றோர் காலத்திற்கும் நம்மளுடைய மூதாதையர் காலத்திற்கும் நம்ம காலத்திற்கும் உள்ள வேறுபாடை நீங்க கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. நம்முடைய பெற்றோருக்கு முந்தி இருந்தவர்கள் வீடுகளாக அமைத்து கொண்டது எத்தகையதாக இருந்தது? மண்ணில் அவர்கள் வீடு கட்டி கொண்டார்கள், ஓலைகளில் வீடு கட்டி கொண்டார்கள், கூரைகள் அமைத்து வாழ்ந்து வந்தார்கள். ஆனால் இன்றைக்கு அதுபோல இல்லை. பல்வேறு விதங்களில் இன்று வீடு என்பது மாறி இருக்கிறது. இப்போ இந்த மாற்றம் அடைந்தது இருக்கா இல்லையா? இதை நாம் ஏற்படுத்தி கொண்டோமா இல்லையா? இதை ஏற்படுத்தி கொண்ட எதுவுமே நாம சொந்த முயற்சியில் ஏற்படுத்தி கொண்டோமா, இல்லை அல்லாஹ் வழங்கியதிலிருந்து ஏற்படுத்தி கொண்டோமா என்ற கேள்வியை முன்வைக்கும் போது அல்லாஹ்வை மறுப்பவனும் சரி அல்லாஹ்வை நம்புபவனும் சரி ஒரு புள்ளியில் வந்து நிற்க முடியும். என்னன்னு சொன்னா, இவ்வளவு மாற்றங்கள் எப்படி ஏற்பட்டது, மனிதன் எவ்வாறு இவ்வளவு புரட்சிகர மாற்றங்களை உண்டாக்கினான் என்பதை சிந்திக்கவும் முடியல, யோசிக்க கூட முடியல என்பதை நாம் ஒத்துக்கொள்கிறோமா இல்லையா? இதை ஒத்துக்கொள்ளும் போது அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டவன் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, யாரோ எங்கோ இந்த உலக வசந்தங்கள் மனிதர்களுக்கு தேவைப்படக்கூடிய அளவிற்கு அல்லாஹ்விடத்திலே முறையிட்டு முறையிட்டு அவ்வளவு பெருகி வளர்ந்து வந்திருக்கிறது. இன்றைக்கு நாம் பேசக்கூடிய இந்த தகவல்கள் இன்று பேசக்கூடிய இந்த நேரத்திலும் சரி, இதற்கு பிந்தி பல நாட்களும் சரி, யாரும் கேட்கக்கூடிய அளவிற்கு அதை பாதுகாக்கக்கூடியதாக ஆக்கியிருக்கிறோம். இவ்வளவு வேலைகள் இன்று இலகுவாக நடக்கிறது. இந்த வசதி வாய்ப்புகள் ஒரு 500 வருஷங்களுக்கு முன்னாடி இருந்தவங்களுக்கு இல்லை. இல்லைன்னு சொன்னா அவர்கள் காலத்தில் எவ்வளவு முடியுமோ அவ்வளவுதான் அவங்க செஞ்சாங்க. ஆனால் செய்த நல்ல செயல்களோடு அவங்க மனசுல என்ன இருந்திருக்கும்னா, இந்த வேலை இன்னும் இலகுவாக இருந்தால் நல்லா இருக்குமே, இன்னும் இந்த வேலைகள் மக்களுக்கு அதிகம் போய் சேர்ந்தால் நல்லா இருக்குமே, அதற்குரிய வழிவகைகளை அல்லாஹ் செய்து தந்தால் நல்லா இருக்குமே என்று அறிந்தோ அறியாமலோ உள் மனசிலிருந்து நல்ல எண்ணத்தோடு அல்லாஹ்விடம் கேட்டதன் அடிப்படையில் அல்லாஹ் அதை விஸ்தீரணப்படுத்துகிறான். இப்போ நாம ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி தௌஹீத் என்ற இந்த ஓரிரை உயிர்நாடி கொள்கையை நம்மளவுக்கு வைத்துக்கொண்டு இதை அறிந்து பின்பற்றக்கூடிய மக்கள் யாரேனும் வரமாட்டார்களா என்ற பரிதவிப்போடு ஒரு சிலராக விரல் விட்டு எண்ணக்கூடிய நிலையில் இருந்திருப்போம். நம்மை அறியாமல் நம்முடைய உள்ளத்திலிருந்து இதை அறிந்து கொள்ளக்கூடிய மக்கள் அதிகமாக வேண்டும் என்ற ஆசையோடு நம்ம வலுவாக இல்லை என்றாலும் மனதில் இருந்த ஆசையின் அடிப்படையில் நேரம் கிடைத்த போது சாதாரணமாக அல்லாஹ் இந்த பிரச்சாரத்தை மக்களிடத்திலே கொண்டு சென்றால் நல்லா இருக்குமே, மக்கள் இதை அறிந்து கொள்ளக்கூடிய விதத்தில் ஆக்கிவிட்டால் நல்லா இருக்குமே, நாலாக இருப்பது 40ஆக ஆகிவிட்டால் நல்லா இருக்குமே என்று ஏக்கத்தோடு கேட்டிருப்போம். அதனுடைய பலனை அல்லாஹ் எப்படி தர்றான்னு சொல்லி கேட்டா, நமக்கு புரியல அப்படின்னு சொன்னாலும் மாற்றங்கள் ஏற்பட்டு அந்த மாற்றங்களை அனுபவிக்கக்கூடியவர்களில் ஒருவராக ஆகிவிடுகிறோம்.
ஆகிவிடும் போது உள்ளச்சத்தோடு சிந்தித்து பார்த்தால் அல்லாஹ்விடத்திலே நாம் தனிமையில் ஒரு சிலராக சின்ன அளவுக்கு இருந்தபோது அல்லாஹ்விடத்தில் கேட்டதை புரிந்து கொள்ள முடியும். அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, நான் ஆதம் அவங்களையும் ஹவ்வா அவங்களையும் பூமிக்கு அனுப்பும் போது வானத்தையும் பூமியும் படைச்சேன். இந்த வானத்திலிருந்து தண்ணி வர்ற மாதிரி ஏற்பாடு செஞ்சேன். அந்த தண்ணியின் மூலமாக கனிகள் உண்டாகுவதை போல ஏற்பாடு செஞ்சேன். அதில் உங்களுக்கு உணவளித்தேன். அப்ப உணவு சாப்பிட்டு கொண்டு ஒரே இடத்தில் இருக்க சிரமப்பட்டவர்களாக இருந்தீங்க. பயணிப்பதற்கு என்ன செய்யணும்னு சொன்னா, அது காலப்போக்கில் மனிதர்கள் பயணம் செய்யக்கூடிய சூழல் வரும்போது அல்லாஹ் என்ன பண்றது, இங்கிருந்து அங்க போக வேண்டியதா இருக்குது அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் அந்த மனிதனுக்கு பயணிப்பதற்குரிய ஏற்பாடை செய்யக்கூடிய அறிவை வழங்குகிறான். அவர்கள் அந்த கப்பலை உருவாக்கி கொண்டு பயணிக்கிறார்கள். அந்த கப்பல்ல போகும்போது அந்த கப்பல் ஆறுகளிலும் கடல்களிலும் போகும். அப்படி போகக்கூடிய நேரத்தில் அதையும் நமக்கு பயன்பட செய்கிறான். அதே போல தொடர்ந்து இயங்கக்கூடிய நிலையில சூரியனும் சந்திரனும் அல்லாஹ் தாலாவால் படைக்கப்பட்டிருக்கிறது. அது தன்னளவில் கொதித்து நெருப்பு விட்டு நெருப்பு விட்டு நெருப்பு விட்டு மனிதர்களுக்கு பல்வேறு பயன்களை தரக்கூடிய விதத்தில் ஆகியிருக்கிறது. சந்திரன் தொடர்ந்து இரவு முழுவதும் விளக்காக எரிஞ்சு நமக்கு வேறு விதங்களில் பயனளிக்கிறது. இதெல்லாம் அனுபவித்துக் கொண்டு அடுத்து நல்ல ஆடை வேணும் அல்லாஹ், நல்ல இருப்பிடம் வேணும் அல்லாஹ், நம்மளுடைய மக்கள் பெருக பெருக நமக்கு இன்னும் வசதி வாய்ப்புகள் வேணும் அல்லாஹ். அல்லாஹ் அதை தான் சொல்றான், நீங்கள் என்ன கேட்டீர்களோ அது அத்தனையும் ஒவ்வொன்றையும் கொடுத்தேன் அப்படின்னு சொல்றான். ஒவ்வொன்றையும் அல்லாஹ் கொடுத்ததா சொல்லி காட்டுவான். இப்போ ஒரு ஊர், அந்த ஊருக்குள் இருக்கக்கூடிய கட்டமைப்பு இதுவெல்லாம் அல்லாஹ் படைத்த போது இருந்ததா? பாலக்கோடு என்ற இந்த ஊரினுடைய கட்டமைப்பு அல்லாஹ் படைத்த போது இருந்ததா? இல்லை. மனிதர்களில் சிலர் பாலக்கோடு என்ற இந்த ஊருக்குள் குடிபெயரும் போது இங்கே தேவையாக உள்ளவற்றை அவர்கள் தெரிந்தோ தெரியாமலோ அல்லாஹ்விடத்தில் கேட்டிருக்கிறாங்க. கேட்டதன் அடிப்படையில் அல்லாஹ் என்ன செய்யறான்னா அனைவரும் பயன் தரப்பெறத்தக்க வகையில் ஏற்படுத்தி கொடுக்கிறான். அப்படி ஏற்பட்டதுதான் எல்லாம். இப்போ நமக்கு அல்லாஹ்வுடைய ஒரு ஆலயம் அமைந்திருக்கிறது. இந்த அல்லாஹ்வுடைய ஆலயம் அமைந்திருக்கக்கூடிய இதற்குள் அமர்ந்திருக்கிறோமே, ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த ஆலயம் குறித்த கற்பனை நமக்குள்ள இல்லை. 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த ஆலயம் குறித்த கற்பனை நமக்கு இல்லை.
ஆலயம் கைக்கு வருகிறது. வந்த பின்னாடி அதற்குள் அதை புழங்கிய மக்கள் குறைவான அளவில் இருந்தபோது இவ்வளவு பேர் இடத்தை விஸ்தீரணம் செய்ய வேண்டும் என்ற அளவுக்கு நெருக்கடி வரும் என்று சிந்திக்க கூட நம்மிடம் வாய்ப்பில்லாத நேரம் இருந்தது. மாறிச்சு. இன்னும் இருக்கு. இன்னமும் இந்த கூட்டத்திற்குள் அல்லாவின் மீது நல்ல ஆசை வைத்தவர்களாக கேட்டுக்கொண்டிருப்பாங்க. நமக்கு தெரியாது, நமக்கு சாதாரணமாக தெரியுமா, கேட்டுக்கிட்டே இருப்பான். இது மாறணும், இது மாறணும், இன்னும் மக்கள் இதை அதிகமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றாக இந்த கொள்கை ஆகணும், புரிந்து கொள்ளக்கூடிய மக்கள் அதிகமாக வரணும், குரானின்படி மக்கள் வாழணும், ஹதீஸ்களின்படி மக்கள் வாழணும், அதை விட்டு வெகு தொலைவில் இருக்கக்கூடிய மக்கள் அதன் அருகில் வரணும். வந்து அவர்கள் பிற மக்களுக்கு எடுத்துச் சொல்பவர்களாக, ஏகத்துவ பேச்சாளர்களாக, ஏகத்துவ தாயிக்களாக வரணும். அந்த மனசுக்குள்ள இருக்கிற அந்த ஆசையை அல்லாஹ்விடம் முறையிட்டுக்கிட்டே இருப்பாங்க. நல்லவங்க செய்வாங்க. அவங்க வெளிப்படையா நம்ம காதுகளுக்கு விழுவதை போல் செய்ய மாட்டாங்க. ஆனால் அந்தரங்க ரகசியத்தில் உள்ள ஒரு செய்தியையும் அறியக்கூடிய ரப்பு அதை ஏற்றுக்கொள்வான்னு சொன்னா அதனுடைய மாற்றங்கள் கண்டிப்பாக நிகழ்ந்தே தீரும், யாராலையும் தடுக்க முடியாது. அது போன்ற ஃபழ்ல் அல்லாஹ் தாலா காலம் தொட்டு கொடுத்து கொண்டே இருக்கிறான், மனிதனை அனுபவித்துக் கொண்டே இருக்கிறான். இவ்வளவையும் அனுபவித்துக் கொண்டு வரக்கூடியவன் தான் ஏதோ சில காரணங்களுக்காக, ஏதோ சில சூழல்களின் தடுமாற்றத்திற்காக, சுயநலத்திற்காக எப்படி ஆகிவிடுகிறான்னு சொல்லி கேட்டா, அவன் துலும் செய்பவனாக, லதலூமுன் கஃபாரூன், அவன் அநீதி இழைக்கக்கூடியவன், நன்றி கெட்டவன் என்ற நிலையை அடைந்து விடுகிறான். என்ன செய்யணும்னு கேட்டா, அல்லாஹ்வுடைய இந்த செய்திகளின்படி மனிதனுடைய மனநிலை எப்படி இருக்கணும்னு கேட்டா, இன்றைக்கு நான் ஒரு ஆடையை அணிந்து அழகு பார்க்கிறேன் அப்படின்னு சொன்னா நான் என்ன புரிஞ்சிக்கணும்னு சொல்லி கேட்டா, என் பேரை இந்த ஆடை அணிந்து அழகு பார்ப்பதற்காக நான் ஆசைப்படுகிறேன் அல்லாஹ் என்று சொல்லி ஆடை இல்லாம வெறும் தோல்ல வெயில்ல கஷ்டப்பட்ட நம்முடைய பாட்டன் முப்பாட்டன் விவசாயி இருக்கிறான் பாருங்க, அவன் அல்லாட்ட கேட்டான் பாருங்க, அதனுடைய பிரதிபலன் தான் இது. என் பொண்ணு எப்படி பிரசவத்திற்காக மருத்துவமனை சென்று சேர முடியாமல் காலதாமதமாகி தாயும் சேயும் உயிரிழந்து போச்சோ, அந்த மாதிரி இந்த அடுத்த தலைமுறைக்கு வரக்கூடாது அல்ல அப்படின்னு யாரோ மூதாதையன் கேட்டிருப்பான். கேட்டதன் அடிப்படையில் அல்லாஹ் தாலா அந்த நல்ல மனசிற்காக தந்த பரிசு தான் இன்றைக்கு மருத்துவமனைகள் அருகாமையில் மருத்துவமனைகளை அடைவதற்குரிய வாகனங்கள் நம்முடைய கரங்களில். இப்படி மனிதன் அல்லாஹ்விடத்தில் கேட்டு கேட்டு பெற்றதைத்தான் இன்றைக்கு நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இது எதுவுமே நம்முடைய அறிவின்படியோ நம்முடைய ஊக்கத்தின்படியோ கிடையவே கிடையாது. இதுவெல்லாம் ரெண்டாம் பட்சம்தான். முதல்ல என்ன, தூய எண்ணத்தோடு அல்லாஹ்விட்டு முறையிட்ட மக்கள் அதற்கு பதிலளித்த அல்லாஹ்வுடைய நடவடிக்கை இதுதான். அப்ப அல்லாஹ்வுடைய ஃபதுலை நாம் எண்ண முடியாதுன்னு அல்லாஹ் சொல்றான். அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, ஆதம் அவங்களும் ஹவ்வா அவங்களும் இந்த பூமிக்கு வந்து இன்றைக்கு வரை மனிதகுலம் வாழ்ந்து பல விஷயங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் இந்த உலகத்தில். அதை எண்ண முடியாதே. இதுவெல்லாம் அங்கு அல்லாஹ் கிட்ட அல்லாஹ் வந்து ஆதம் அவங்கள்ட்ட இருந்து ஆரம்பித்து அப்படியே மனித குலத்திற்கு தந்துக்கிட்டே வந்தது. அப்ப இவ்வளவத்தையும் அனுபவிக்கிறோமே, இப்படி அனுபவிக்கக்கூடிய நாம் அல்லாஹ்வின் விஷயத்திலே என்ன மாதிரியான சூழல் எடுக்கணும், நடவடிக்கை எடுக்கணும், என்ன மாதிரியான மனசோடு இருக்கணும் என்பதைத்தான் அல்லாஹ் சொல்றான். மனிதன் அநீதி இழைக்கிறான் அப்படின்னு அல்லாஹ் புகார் சொல்றான், குற்றம் சுமத்துறான். இப்ப என்ன செய்யணும்னா அநீதி இழைக்காம இருக்கணும். மனிதன் நன்றி கெட்டவன் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், புகார் சொல்லுகிறான், நன்றி மறக்காம இருக்கணும். இப்ப அநீதி இழைக்க கூடாது, நன்றி மறக்க கூடாது. இது இரண்டும் அல்லாஹ் நமக்கு வழங்கிய அருட்கொடைகளை நாமே அழித்துக் கொள்வதற்கு சமம். இந்த ரெண்டு நிலை நம்மிடத்துல இருக்குன்னு சொன்னா இது ரெண்டும் அல்லாஹ் நமக்கு வழங்கிய அருட்கொடைகளை அழிப்பதற்கு சமம், நாமே அழித்துக் கொள்வதற்கு சமம். ஏன் இதை நாம் அப்படி சொல்றோம்? அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான், ஆகிரத்திலே ஒரு சூழலை அல்லாஹ் உருவாக்க, சும்ம லத்தசலுன்ன யௌமைதின் அனின் நயீம், அந்த ஒரு நாள் இருக்கு, அந்த நாளில் நான் உங்களுக்கு வழங்கிய அருட்கொடைகள் குறித்து விசாரிப்பேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டு. எதெல்லாம் குறித்து அல்லாஹ் விசாரிப்பான் அப்படின்னு சொல்லி கேட்டா, வழங்கிய அருட்கொடைகளை குறித்து விசாரிப்பேன் அல்லாஹ் சொல்றான். என்னதான் விசாரணை அங்க அப்படின்னா எல்லாத்தையும் தான் விசாரிப்பான் நாட்டுக்கு. அதான் அல்லாஹ் சொல்றான், ஒரு சிறிய அளவுக்கான நேரத்தையும் இதில் விடுபடாமல் எழுதப்பட்ட இந்த ஏடு என்ன ஒரு ஏடு, இது என்ன ஒரு கிதாபு, இது இந்த கிதாபு சிறிது பெரிது எதையும் விட்டு வைக்கலையே அப்படின்னு சொன்னா நமக்கு வழங்கிய எல்லாமே அருட்கொடை தான். நமக்கு அல்லாஹ் தாலா கொடுத்த உயிரிலிருந்து துவங்கி உடல் ஆரோக்கியம், அறிவு, சிந்தனை, நமக்கு அல்லாஹ் வழங்கிய சுற்றுச்சூழல், நமக்கு அல்லாஹ் வழங்கிய குடும்பத்தினர், நாம் பெற்றெடுத்த நம்முடைய பிள்ளைகள் எல்லாமே ஏதோ ஒரு விதத்தில் மனித குலத்திற்கு அல்லாஹ் அருளாக தான் வழங்கியிருக்கிறான். நமக்கு அல்லாஹ் அருளாக தான் வழங்கியிருக்கு. இதெல்லாம் குறித்து தான் அல்லாஹ் விசாரிப்பான் என்று வரும்போது எதை நாம் மிக அதிகமாக அனுபவித்துக் கொண்டிருக்கிறோமோ அது குறித்து பயம் வரணுமா வேணாமா?
எல்லா அருட்கொடைகளுக்கும் பதில் சொல்லணும்னு சொன்னா நம்மள்ட்ட முடியாது. ஏன் முடியாது? எல்லாமே அல்லாஹ் கொடுத்தது. நான பின்னாடி எல்லாத்துக்கும் பதில் சொல்லணும்னா வினாடிக்கு வினாடி நான் அல்லாஹ்விடம் சரணடைவதை தவிர எனக்கு வேற எந்த வழியும் கிடையாது. ஆனா முடியல அப்படின்னு சொன்னா அல்லாஹ் அதைத்தான் எளிமையாக்குறான். எப்படி எளிமையாக்குறான்னு சொல்லி கேட்டா, ஏதோ சிலவற்றை ஒவ்வொரு மனிதனும் தன் வாழ்நாளில் மதிப்பு மிக்கதாக நினைப்பான். குறைஞ்சபட்சம் அதையாவது அருட்கொடை நினைக்கணுமா வேணாமா? ஒரு கண், இந்த கண்ணின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய பார்வை, இந்த பார்வையின் மூலமாக நாம் அனுபவிக்கக்கூடிய பலன்கள், இதில் ஒரு சிறிய குறை தான் அல்லாஹ் ஏற்படுத்தலாம். சின்ன குறை. என்ன குறை? கண்ணில் ஒரு வலி ஏற்பட்டு விடுகிறது. கண்ணில் ஏற்பட்ட அந்த வலி வந்தவுடன் அந்த வலி நிவாரணம் பெற்று நல்ல முறையில் என் கண்களை திறந்து பார்க்கும் வரை என்னுடைய சிரமத்தையும் என்னுடைய சலம்பலையும் புலம்பலையும் தாங்க முடியாது. அவ்வளவு எரிச்சலாக இருக்கும், அவ்வளவு வேதனையாக இருக்கும். அவ என்ன புரிஞ்சுக்கணும்னு கேட்டா, இந்த கண் என்ற அருட்கொடை குறித்த சிந்தனை நமக்கு இருந்துகிட்டே இருக்கும். எல்லாத்தையும் பற்றி நம்ம நினைக்கல அப்படின்னு சொன்னாலும் ஏதோ சிலவற்றை நாம் பொக்கிஷமாக நினைச்சு வச்சிருப்போம். சிலவற்றை ஒரு நடக்க முடியாத ஒரு ஊனன், கால் நடக்க முடியாத ஒரு ஊனன், அவன் தாங்கி நடக்கக்கூடிய அந்த கைக்குச்சி இருக்கா இல்லையா, அது அவனுக்கு ரொம்ப பெருசு, ரொம்ப பெருசு. அது அவன் அமர்ந்திருக்கும் நேரத்தில் அவன் எட்டி தொடக்கூடிய தூரத்தில் இருக்கக்கூடிய அந்த கைக்குச்சி, அவன் தாங்கி நடக்கக்கூடிய அந்த கைக்குச்சி யாரோ அறியாமல் அவருக்கு பின்னாடி வச்சிடுறாங்க, இடைஞ்சலா இருக்குன்னு சொல்லி. அவர் தன்னுடைய வேலையை முடிச்சு எழுந்து போகணும்னு நினைக்கும் போது குச்சியை தேடுறாரு, வச்ச இடத்துல அது காணும். எப்படி இருக்கு அவருடைய மனசுல? கூட யாருமே இல்லை, பின்னாடி வச்சதும் அவருக்கு தெரியல. இப்போ வெளியே நடமாடி கொண்டு இருக்கக்கூடிய ரெண்டு பேர், என்ன அந்த ஆள் பண்ணிட்டு இருக்கிறாரு, அந்த ஆளு கொஞ்சம் கை தேடி யார் குச்சி யாரோ எங்கே வச்சுட்டாங்களாமா தேடிட்டு இருக்கிறாரு, புலம்பிட்டு இருக்கிறாரு அப்படியான்ட்டு போயிடுவாங்க. ஏன்னா வெளியே நடமாடக்கூடிய ஒரு ரெண்டு காலில் நடக்கிறான், அவனுக்கு அந்த குச்சியுடைய அருமை தெரியாது. ஆனால் இழந்து நிற்கக்கூடிய கால் இல்லாத ஊனன் தான் தாங்கி நடக்க உதவியாக இருந்த குச்சி அவனுக்கு பின்னாடி தான் இருக்கு, ஆனால் வச்சது தெரியல. எவ்வளோ பரிதவிப்பான். அது அவனுக்கு எடுத்து கொடுக்கக்கூடிய ஒருவன் யாராவது வந்து பின்னாடி தான் இருக்கு, நான் எடுத்து கொடுத்தா அந்த குச்சி கிடைத்த சந்தோஷத்தோடு சேர்த்து அந்த குச்சியை எடுத்து கொடுத்தான் பாருங்க, அவன் மீது ஒரு அன்பு வரும் பாருங்க, அவன் மீது ஒரு சந்தோஷம் வரும் பாருங்க. அதை ரெண்டு காலில் நீங்க 100 கிலோமீட்டர் ஓடினா கூட அந்த சந்தோஷத்தை நீங்க அடைய முடியாது. ஏன் அடைய முடியாது? ஒரு விஷயம் இழந்தவனுக்குத்தான் அதனுடைய அருமை தெரியும்.
அப்போ அந்த அருமை தெரியக்கூடியவர்களாக நாம் இருக்கணும்னு சொன்னா நம்ம மனசுல என்ன வரணும்னு கேட்டா, எந்த வினாடியிலாவது அல்லாஹ் நமக்கு வழங்கிய நியாமத்தை பிடுங்கிற போறான், பறிச்சிட போறான். அல்லாஹ் பறிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா யாராலையும் தடுக்க முடியாது. ஏன்? ஏன்னா முடிவெடுப்பது அவனுக்கு நிகராக யார் எடுக்க முடியாது, அவனுக்கு எதிராக யார் எடுக்க முடியாது. அப்போ ஒவ்வொரு நல்ல உள்ளம் கொண்ட முஸ்லீமுடைய மனசுல அல்லாஹ்வுடைய ஃபதுலை பற்றி, நியாமத்தை பற்றி என்ன புரிதல் வேண்டும் தெரியுமா? ஏதாவது ஒரு ஃபதுலை அல்லாஹ் தாலா என்னிடமிருந்து பறித்து கொண்டால் நான் என்ன செய்வேன் அப்படி என்ற பரிதவிப்பை வெளிப்படுத்தியவர்களாக நன்றியோடு இருக்கணும். இதைத்தான் மனிதன் தினம் தினம் அனுபவிக்கக்கூடிய சூழலை அல்லாஹ் உருவாக்குறான். ஆனால் தப்பித்து பிழைத்து கொண்டிருக்கக்கூடிய நாம் ஏதோ நம்முடைய அறிவால் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்ற மமதையிலே ஒவ்வொரு நியாமத்தையும் இழக்கக்கூடிய காலம் வரை அது குறித்த எந்த தெளிவும் இல்லாமல், அது குறித்த அக்கறை இல்லாமல், அதற்குரிய நன்றி செலுத்துதல் இல்லாமல், அதை பாதுகாக்கக்கூடிய பொறுப்புணர்வு இல்லாமல் கடந்து போயிட்டே இருப்போம், போயிட்டே இருக்கிறோம். இதன் காரணமாக ஏற்படக்கூடியது எவ்வளவு பெரிய இழப்பு என்பதை அறிந்து கொள்ளணும்னு சொன்னா அதற்கு யூதர்கள் ஒரு சிறந்த உதாரணம். யூதர்கள் ஒரு சிறந்த உதாரணம். அல்லாஹ் தாலா சொல்றான் நமல் சூராவுல, வமாபிக்கும் மின் நியாமத்தின் ஃபமினல்லாஹ், உங்களிடம் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நியாமத்தும் அல்லாஹ்வுடையது அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இப்படி அல்லாஹ் சொல்லும் போது எல்லாமே அல்லாஹ்வுடையது என்று புரிந்து கொள்ளணும். குறிப்பா அந்த பனு இஸ்ரவேலர்கள் என்று சொல்லக்கூடிய யூதர்கள் புரிந்திருக்கணும். ஆனா அவங்க புரிந்துக்கவே இல்லை. புரிந்துக்காதனால என்ன ஆச்சுன்னு கேட்டா, அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கிய மிகப்பெரிய நியாமத்துகளை அடைந்து அது இல்லாமல் ஆக்கப்பட்டார்கள். அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான், யா பனி இஸ்ராயில், பனு இஸ்ராயில்களே, உசுகுரு நியாமத்தி அல்லதி அன்னம்து அலைக்கும் வ அன்னி ஃபஸல்துக்கும் அலல் ஆலமீன். இஸ்ராயலின் மக்களே, உங்களுக்கு நான் செய்த அருட்கொடைகளை எண்ணி பாருங்கள், உலக மக்கள் அனைவரையும் விட உங்களை சிறப்பித்திருந்தோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இது சொல்லும்போது ரசூலுல்லாஹ் நபியாக இருக்கிறாங்க. நபியா ரசூல் இருந்து இந்த வஹியின் மூலமாக அவங்கள்ட்ட அல்லாஹ் பேச சொல்றான். என்ன பேச சொல்றான்னா, இஸ்ராயல்களே, பனு இஸ்ராயல்களே, இஸ்ராயல்களின் பிள்ளைகளே, நீங்கள் உங்களுக்கு நான் செய்த அருட்கொடைகளை நினைத்து பாருங்கள், உலகத்தில் யாரை விடையும் உங்களை சிறப்பித்திருந்தோம் என்பதையும் நினைத்து பாருங்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப அல்லாஹ் அங்க என்ன சொல்ல வரான்னா, இனி உங்களுக்கு சிறப்பு இல்லை, இதற்கு முந்தி வழங்கிய சிறப்பை நினைச்சு பாருங்க அப்படின்னு நல்லா சொல்றான். ஏன் சொல்றான்னா, நபிமார்களின் மீது உள்ள மரியாதை இன்றைக்கு நாம் வைக்கிறோமே, இந்த மாதிரி எல்லா காலத்திலும் வைக்கக்கூடியவங்க இருந்தாங்க. அதே நேரத்தில் நபிமார்களை நியாயமின்றி கொலை செய்தவர்களும் இருக்கிறாங்க வரலாற்றில். அப்படிப்பட்ட கெட்ட வரலாற்றுக்கு சொந்தக்காரங்க தான் யூதர்கள், பனு இஸ்ரவேலர்கள். அப்போ அவங்க செய்த அந்த அநியாயத்தின் காரணமாக அல்லாஹ் அவங்களுக்கு கடைசி கடைசியாக இஞ்சில் என்னும் கிதாபை வழங்கி மறுபடியும் திரும்பி வருவதற்கு ஏற்பாடு செஞ்சான். இஞ்சில் என்ற கிதாப் வந்தபோது இந்த இஞ்சிலை கொண்டு வந்த ஈசா நபியையே கொலை செய்ய முடிவு செஞ்சனால இஞ்சிலோடு அவங்களுடைய நுபுவத் கட், அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஹிதாயத்து கட், வேதம் கட்டாய் போச்சு. அதற்கு பிறகு அப்படியே அல்லாஹ் தாலா அரபிகளிலிருந்து ஒருவரை முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை நபியை ஆக்குனா. அது மட்டுமா செஞ்சான் அல்லாஹ்? வழக்கமாக வேதத்தை தொடர்ந்து வழங்கி வந்த அல்லாஹ், நபிமார்களை தொடர்ந்து தேர்வு செய்து வந்த அல்லாஹ் முகமது நபியோடு நுபுவத்தையும் முடிச்சான், வஹியையும் முடிச்சான். இனி யாரும் நபியாக முடியாது, யாரும் புதிய வஹியை பெற முடியாது. இப்போ இந்த வஹி அரபிகளிடம் வந்து தஞ்சம் புகுந்ததே, கடைசியா நின்றதே இந்த வஹி. இதற்கு முன்னாடி இப்ராஹிம் நபிக்கு பிறகு வந்த இஸ்ஹாக் நபி அவங்களிருந்து அப்படியே தொடர்ந்து அவங்கள்ட்டே இருந்தது தான். அதுதான் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அகிலத்தாரை விட உங்களை சிறப்பித்திருந்தோமே, நினைச்சு பார்க்க மாட்டீங்களா அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அல்லாஹ் வழங்கிய சிறப்புகளின் மீது அவமதிப்பு செய்பவன் இருக்கிறானா இல்லையா, அவனுக்கு அல்லாஹ் தாலா அவனுடைய நியாமத்தை அப்படியே கை கழுவிடுவான். சோறு கொடுத்துருவான், காற்று கொடுத்துருவான், பூமி கொடுத்துருவான், வாழ்வதற்குரிய எல்லாத்தையும் கொடுத்துருவான். காஃபிர்கள் வாழ்கிறாங்க, முஷ்ரிக்கீன்கள் வாழ்கிறாங்க, யார் யாரோ வாழ்கிறாங்க, வாழ்க்கையை கொடுத்துருவான். ஆனால் ஹிதாயத் என்ற ஒன்று அல்லாஹ் தாலா அப்படியே பறிச்சிருவான். இன்றைக்கு வேதம் என்ற ஒன்றை நாம் பெற்றிருக்கிறோம். இது ஒரு மிகப்பெரிய ஃபழ்ல். நமக்கு இஸ்லாம் என்ற இந்த மார்க்கம் இருக்கா இல்லையா? அதை இந்த வஹியின் மூலமாக அல்லாஹ் தந்தானா இல்லையா? அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் இருக்கா இல்லையா? அது நம்மை வழி நடத்தக்கூடிய பக்குவம் இருக்கா இல்லையா? அது உலகத்தில் எங்கேயும் பார்க்க முடியாது.
குடும்பத்திற்குள் பிரச்சனையா அல்லாஹ் பேசுவான், கணவன் மனைவி பிரச்சனையா அல்லாஹ் பேசுவான், பெற்றோர் பிள்ளை பிரச்சனையா அல்லாஹ் பேசுவான், அண்டை வீட்டார் பிரச்சனையா அல்லாஹ் பேசுவான், அரசியல் பிரச்சனையா அல்லாஹ் பேசுவான், எல்லாத்தையும் அல்லாஹ் பேசுவான். எல்லாமே அல்லாஹ் பேசி முடிச்ச பின்னாடி மாற்று கருத்திற்கு இடமும் இல்லை, அதற்குரிய தேவையும் இல்லை. அப்படிப்பட்ட வஹி என்னும் ஃபதில் நம்மள்ட்ட இருக்கு. இதன் மீது கவனம் செலுத்தக்கூடிய சமுதாயமாக இந்த சமுதாயம் இருந்தாலே இந்த சமுதாயத்தினுடைய வெற்றி எப்படி பனு இஸ்ராயல்களை அல்லாஹ் உலகத்தாரை விட சிறப்பிச்சான் அப்படி சிறப்பிச்சிருவான். ஆனால் வஹியின் மீது அக்கறை இல்லாத சமுதாயமாக போனனாலே அந்த ஃபதிலினுடைய நியாமத், அந்த நியாமத்தினுடைய அந்த ஒரு அற்புதம், அதனுடைய அருமை தெரியாதனால இந்த சமுதாயம் வீழ்ந்துகிட்டே வருகிறது. அதை தூக்கி நிறுத்தக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் நமக்கு அறிவு கொடுத்திருக்கிறான், பக்குவத்தை கொடுத்திருக்கிறான். இதை நாம் சரிவர பயன்படுத்தினோம்னு சொன்னா கண்டிப்பாக அல்லாஹ் தந்த நியாமத்தை, அல்லாஹ்வுடைய ஃபதுலை பாதுகாத்தவர்களாக, அல்லாஹ்விடம் மேலும் ஃபதுல்களை பெறக்கூடியவர்களாக நாம் ஆகுவோம். அல்லாஹ் தஆலா அதற்கு நமக்கு அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.